இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் tindivanam வட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி Vadasiruvalur இல் 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி nivetha. சமீபத்தில் அரசு பள்ளிகளில் RTE தொடர்பான போட்டிகள் நடைபெற்றது. அந்த போட்டியில் nivetha எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டுரை போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. 7ஆம் வகுப்பு மாணவியான nivetha 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளோடு போட்டி போடும் பொழுது பரிசு வெல்ல முடியுமா அப்படின்ற பதட்டத்தோடவே காணப்பட்டாங்க அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள். ஆனால் தன்னம்பிக்கையோட கண்டிப்பாக நான் சாதிச்சே காட்டுவேன், வெற்றி பெறுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்னாங்க nivetha. அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரியே பள்ளி அளவில் முதலிடமும் வட்டார அளவில் 2ஆம் இடமும் பெற்றாங்க. வட்டார அளவில் 2ஆம் இடம் பெற்ற நிவேதாவிற்கு கிடைத்த பரிசு தொகை 1300. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய கேள்வியும். வங்கிக்கு போய் காசோலையை பணமாக மாத்திட்டு வந்த கையோட நேராக பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியரை பார்த்து அந்த பணத்தை பெற்றோருடன் ஒப்படைச்சாங்க nivetha. தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் இது ஏன் நீங்கள் எங்ககிட்ட கொடுக்குறீங்க, இது nivetha பரிசு தொகையாக பெற்ற தொகை, இது வந்து உங்களுக்கு தான் சேர வேண்டியது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிவேதாவோட பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, nivetha சின்ன வயசுலேருந்தே தான் படித்து வேலைக்கு போய் ஸ்கூலினுடைய வளர்ச்சிக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைப்பா, என்னுடைய கனவு, இது வந்து நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் செய்யணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பா. அந்த வாய்ப்பு இப்போவே கிடைச்சதுல nivetha ரொம்ப சந்தோஷப்படுறா. அதனால டீச்சர் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸும் நிவேதாவும் ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா nivetha ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த மாணவி. இந்த காலத்துலேயும் கூரை வேந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே தலைமை ஆசிரியராலும் மற்ற ஆசிரியர்களாலும் அதிர்ச்சியாகவும் ஆயிட்டாங்க, சந்தோஷத்துலேயும் உறைஞ்சு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட மாணவிகள் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இந்தியா வல்லரசாகும் அப்படின்னு நம்ம APJ Abdul Kalam ஐயா அவர்கள் கண்ட கனவு பலிக்காதா என்ன? இந்த மாணவியை மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய பெற்றோரையும் நம்ம பாராட்டியே ஆகணும்.